ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக்குக்கு அஞ்சு முட்டை வேணுங்க. ரூம் டெம்பரேச்சரில் உள்ள அஞ்சு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை நல்ல நிலையில் இருக்கணுங்க. அது வந்து ரொம்ப நாள்பட்ட முட்டையாக இருக்கக்கூடாது, அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவு உப்பு அதில் சேர்த்துட்றேன். Pineapple Essence ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்கணுங்க. Pineapple Essence ஒன்றரை டீஸ்பூன், Milk Essence முக்கால் டீஸ்பூன் சேர்த்துங்க. மில்க் மில்க் எசன்ஸ் இல்லைன்னா பட்டர் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பீட்ரு வச்சு அடிச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நுர வர அளவுக்கு லைட்டாக அடிச்சுக்கிட்டால் போதும், எல்லாம் மிக்ஸ் ஆகி கிடைக்கணும். இதில் ஜீனி இரநூத்தி பதினஞ்சு கிராம் எடுத்துக்கணும். அதை மொத்தமாக சேர்க்கக்கூடாது. ஒரு அஞ்சு ஆறு பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபுல் ஸ்பீடில் நல்லா பீட் பண்ணி எடுக்கணுங்க. ஜீனி நல்லா கரைஞ்சி இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கேக்கு கொஞ்சம் நட்ஸ் கொஞ்சமாக போட்டு நல்லா ஒரு ரிச் ஃப்ளேவரில் சூப்பரான ஒரு நட்ஸ் கேக் தாங்க இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ ரெண்டாவது பேட்ச் சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் அடுத்தது மூணாவது பேட்ச், நாலாவது பேட்ச்னு கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக நீங்கள் ஜீனியை சேர்த்து ஹை ஸ்பீடில், லோ ஸ்பீட்லேருந்து ஹை ஸ்பீடில் போட்டு நீங்கள் அதை பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நுர பொங்கி வரணும், அந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நுர பொங்கி வருது பாருங்கள், அதுதான் கேக்குக்கு சாஃப்ட்னஸை கொடுக்கும். அந்த ஸ்பாஞ்ச் தன்மை நமக்கு நல்லா கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி நீங்களும் கேக் செஞ்சு சேல் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டில் ஒரு கேக் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ரிச் ஃப்ளேவர், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம வீடியோக்கு இடையில சொல்லக்குள்ளே உங்களுக்கு ஸ்கிப்பாக சான்சஸ் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டோம். ஓரங்களில் ஸ்பேச்சுலாவை வச்சு இதை மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜீனி கரையாமல் இருக்கக்கூடாது, நல்லா ஜீனி கரைஞ்சி இருக்கணும். இப்போ வாசனை இல்லாத எண்ணெய் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் எடுத்துக்கணும். இது நூறு எம்எல் கப்பு, அதில் ஒரு கப் எடுத்து ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் இதில் சேர்க்கணும். மொத்தமாக நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஆயில், வாசனை இல்லாத ஆயில் சேர்க்கணுங்க. அது எந்த ரீஃபைனட் ஆயிலாக இருந்தாலும் இருக்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கக்கூடாது. அந்த ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பீட்ரு வச்சு பீட் பண்ணக்கூடாதுங்க. இதை மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு கொஞ்சம் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு ஈரம் இல்லாத மிக்சிங் பவுலில் ஒரு ஜல்லடை வச்சு மைதா நூற்றி எண்பது கிராம் நூற்றி எண்பது கிராம் மைதா சேர்த்துருங்க.
Baking powder ஒன்றரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், இப்போ அரை டீஸ்பூன் போடுறேங்க. Baking soda half teaspoon. Milk powder, பால் பவுட்ரு எந்த கம்பெனியாக வேணாலும் இருக்கலாம், அது ஐம்பது கிராம். இதை இப்போ நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே கேக்குக்கெலாம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்கக்குள்ளே நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஜலிச்சு தாங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா இது எல்லாமே அந்த மாவோட ஒன்றுக்கு ஒன்று மிங்கிள் ஆகணும், அதனால தான். ஓகேவா? இப்போ பேலன்ஸ் உள்ள பால் பவுட்ரையும் அதில் சேர்த்துட்றேன். இதையும் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியான பிஸ்னஸ் அது ஹோம் பேக்கிங் தாங்க. நம்ம வீட்டில் சமையல் செய்கிறது கூட கொஞ்சம் கடினமான விஷயமா இருக்கும். ஆனால் இது ரொம்ப ஈஸி கேக்கு. அந்த மெஷர்மெண்ட் மட்டும் நம்ம கரெக்டாக போட்டு அந்த ஓடிஜியோட டெம்பரேச்சரை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் நமக்கு கேக் கிடைக்கும். இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை சலிச்சு எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் அந்த பேட்டரோட எக் பேட்டரோட சேர்க்கக்குள்ளே மறுபடியும் ஒரு தடவை நான் ஜலிச்சு சேர்த்துக்கிறேன். இன்னும் நம்ம கேக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அந்த நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு கிடைக்கக்குள்ள. அதே மாதிரி அந்த மாவை அந்த முட்டையோடு சேர்த்து கலக்கக்குள்ளே ரொம்ப போட்டு கிண்டிடக்கூடாதுங்க, அந்த ஃபோம்லாம் அடங்கிடும். அதனால் கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ பேலன்ஸ் உள்ள மாவையும் இதில் சேர்த்துடலாங்க. இது வரைக்கும் நான் போட்டிருக்க கேக் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, புரியுதா, நீங்கள் செஞ்சு பார்க்குறீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாவு இந்த பால் பவுடரில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கட்டிலாம் இருக்கும், அதையும் நம்ம அதை மாதிரி தேய்ச்சி விட்டு இதை லைட்டாக நம்ம கிண்டி எடுத்துக்கலாங்க, மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபோம் அடங்காமல் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணணும், அதுதான் மேட்ரே. கெட்டியாக இருக்குது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ண வேணாங்க, கரெக்டான கன்சிஸ்டன்சி தான். இப்போ இதில் பச்சை தண்ணி நார்மல் வாட்ரு அறுபது எம்எல். இதில் நீங்கள் பச்சை தண்ணிக்கு பதிலாக ஆற வச்ச பால், காய்ச்சி ஆற வச்ச பால் அறுபது எம்எல் சேர்க்கலாம். அது இன்னும் ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. நம்ம கமர்ஷியலாக செய்யக்குள்ள இப்போ இதை மாதிரி நிறையா ரிச் ஃப்ளேவராக சேர்க்கக்குள்ள அதுக்கான அமௌண்ட்டையும் நம்ம சேர்ப்போம். அப்போ கேக்கோட விலை வந்து அதிகமாகிடும். அப்போ கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் கமர்ஷியலாக நம்ம செய்யக்குள்ள கொஞ்சம் இந்த மாதிரி, ஏன்னா பால் பவுட்ரு ஏற்கனவே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே நமக்கு ரிச் ஃப்ளேவரை கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல பால் சேர்க்காம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மாவு வந்து பெயிண்டிங் ஆகி வந்துட்டு பாருங்கள், ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ப்ரௌனி ட்ரே, ஒரு கிலோ ப்ரௌனி ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க மாவு. இப்போ அதில் இதை நம்ம சேர்த்துடலாம்.
இதை இப்போ ஓரமாக வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு நட்ஸ் எடுத்துக்கலாங்க. பாதாம் இது ஆன்லைனில் வாங்கினது தாங்க, ஒரு செவன்ட்டி நைனோ என்னவோ தான். இதில் நம்ம இந்த பாதாமை போட்டு இதை மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் தான். ஆனால் அது வந்து உங்களுக்கு நிறைய நம்ம பருப்பு சேர்த்தா மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குங்க. ஏன்னா அதுக்கு இந்த கட்டர் தான் காரணம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம பாதாம் அதில் போட்டிருக்கோன்னு. இப்போ ஓடிஜியை பத்து நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரி ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் இருபது நிமிஷத்துக்கு நூற்றி எண்பது டிகிரியில் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கான டைம் இவ்வளோ தான், இருபது நிமிஷம் வச்சாலே போதும். ஏன்னா ட்ரே அகலமாக இருக்குது இல்லைங்களா, அதனால். அங்கே பாருங்கள் சூப்பராக நம்மளோட கேக் பேக் ஆகி வந்துட்டுங்க. ஒரு டூத் பிக்கோ கம்பியோ வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க. இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் நீங்கள் இது வரைக்கும் பார்த்தே இருக்க முடியாதுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தடவை மட்டும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை மாதிரி நீங்கள் கொடுங்க. அவங்க மூலயமாவும் உங்களுக்கு பிஸ்னஸ் சான்ஸ் வர, பிஸ்னஸ் வாய்ப்புகள் வர சான்சஸ் இருக்குங்க. இப்போ இதை நம்ம தேவையான அளவுக்கு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். எப்படி மொசக்குட்டி மாதிரி அமுங்குது பாருங்களேன். ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ்ஸான கேக் தாங்க இது. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மொசக்குட்டி மாதிரி இருக்குது பாருங்கள், புசு புசு புசுன்னு. ஆமாம், டேஸ்ட்டுக்கும் அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. டக்கராக இருந்துச்சு, சூப்பர் டேஸ்ட்டில் இருந்தது. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சேல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வந்து வாங்குவாங்க. எப்போதுமே தரத்துக்கும் ருசிக்கும் தாங்க முதலிடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.